ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் nifty மண்டே எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம். niftyprediction வந்து வீக்லி ரேஞ்ச் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ nifty எடுத்துக்கிட்டிங்கன்னா எஸ்டர்டே க்ளோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியர் வந்து 24,000 கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இப்போ இதோட க்ளோசிங் ப்ரைஸஸ் வந்து நம்ம நோட் பண்ணியிருக்கோம். என்எஸ்சி டெரிவேட்டிவ்ஸ்லேருந்து செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து நம்ம நோட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிஃபோர் இந்த ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸை வந்து நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை வந்து பார்த்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்துடலாம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 24,000 கால் ஆப்ஷனில் வந்து 44.63 lakhs கான்ட்ராக்டும், புட் ஆப்ஷனில் வந்து 67.72 lakhs கான்ட்ராக்டும் வந்து இருக்குது. ஓகேங்களா? சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து எப்பவுமே சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ இப்போ நமக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான அளவுக்கு வந்து என்னென்ன கான்ட்ராக்டில் வந்து இருக்குது அப்படிங்கிறதும் பார்க்கணும். ஸோ நமக்கு 24,100 கால் ஆப்ஷன் வந்து அதிக அளவுக்கு வந்து செல்லிங் இருக்குது. ஓகேங்களா? ஸோ 37.16 lakhs contract வந்து இருக்குது. அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு புட் ஆப்ஷனில் 31 lakhs contract வந்து நியர் வந்து இருக்குது, அதாவது 23,800. ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கும்போது நமக்கு ஆக்டிவ் கான்ட்ராக்டும் நம்ம வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். ஆக்டிவ் கான்ட்ராக்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இப்போ ஆக்டிவ் கான்ட்ராக்ட் வந்து என்எஸ்சி டெரிவேட்டிவ்ஸில் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணும்போது நமக்கு வந்து ஸ்டாடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 24,000 அப்படிங்கிறது ஸ்டாடெல்லாம் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நமக்கு இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதிக அளவு கான்ட்ராக்ட் வந்து 24,000 தான் நமக்கு வந்து இருக்குது. ஓகே, ஸோ ஆக்டிவ் கான்ட்ராக்டுக்கும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சம்மந்தம் வந்து இருக்குது. அது என்ன அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். எந்த ஸ்ட்ரைக் வந்து மோஸ்ட் ஆக்டிவாக வந்து ட்ரேட் ஆகுது அப்படிங்கிறத மீன் பண்ணுறது தான் இந்த ஆக்டிவ் கான்ட்ராக்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் கிரியேட் ஆகும். ஸோ அப்படி கிரியேட் ஆகும்போது நமக்கு அதிக அளவுக்கு டிரான்சாக்ஷன் எந்த ஸ்ட்ரைக்கில் வந்து நடக்குதோ அது வந்து ஆக்டிவ் கான்ட்ராக்டாக இருக்கும். மோஸ்ட்டாக வந்து ட்ரேட் ஆகுறதுனால அது வந்து மோஸ்ட் ஆக்டிவ் கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நமக்கு ஸ்டாடெல்லாம் வந்து இருக்குது. ஸோ அடுத்து வந்து எப்பவுமே நம்ம வந்து ரேஞ்ச் ப்ரெடிக்ஷனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 6 கான்ட்ராக்ட் வந்து நம்ம எடுத்துப்போம். ஸோ அப்படி 6 கான்ட்ராக்ட் எடுத்து பார்க்கும்போது நமக்கு என்னென்ன ரேஞ்ச் வந்து இருக்குது அப்படிங்கிறது பாருங்க. ஓகே, ஸோ நமக்கு 24,000 கால் அண்ட் புட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாடலாக இருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 24,500 call option, 24,100 call option, 24,200 call option, 24,400 call option வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு புட்டு இருக்குது, மற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் தான் இருக்குது. ஓகே, ஸோ அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா 24,000 புட் ஆப்ஷன் வீக் ஆகணும். ஸோ வீக் ஆனால் மட்டும்தான் நமக்கு வந்து கால் ஆப்ஷன் வந்து பை ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்போ நமக்கு வந்து ரேஞ்ச் நெக்ஸ்ட் எது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது? 24,500 அது வரைக்கும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் சப்போஸ் 24,400 put option ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னா மார்க்கெட் வந்து மேற்கொண்டு இறங்கிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா range prediction, support and resistance. So நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரைக்கோட க்ளோசிங் ப்ரைஸ் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இந்த க்ளோசிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ்சி டெரிவேட்டிவ்ஸில் க்ளோசிங் ப்ரைஸ் அனௌன்ஸ் ஆனதுக்கப்புறமா இந்த ப்ரைஸை தான் நம்ம வந்து எடுத்துப்போம். இதை வச்சு தான் நம்ம வந்து ரேஞ்ச் ப்ரிடிக்ட் பண்ணுவோம். ஸோ இப்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த call option closing price, put option closing price வந்து எடுத்துருக்கிறேன். ஸோ இப்போ ஏடிஎம் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஏடிஎம் வந்து 24,000 அப்படிங்கிறது நமக்கு ஏடிஎம்மாக இருக்குது. அதே மாதிரி கால் ஆப்ஷனுக்கும் ஏடிஎம் அதுதான், புட் ஆப்ஷனுக்கும் ஏடிஎம் வந்து 24,000 தான். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ட்ரா பண்ணணும். இப்போது சப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு 24,000லேருந்து நம்ம அதோட புட் ப்ரீமியம் வந்து மைனஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ 238 அப்படிங்கிறது மைனஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி மைனஸ் பண்ணி வரும்போது நமக்கு 23,762 அப்படிங்கிறது நமக்கு சப்போர்ட் லெவலாக வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து சப்போர்ட் ஆக்ட் ஆகும். ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24,000 ப்ளஸ் அதோட ப்ரீமியம். ஓகேங்களா? ஸோ ஏடிஎம்மோட ப்ரீமியம் வந்து 226. ஓகே, ஸோ இதை ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா 24,226 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக வந்து ஆக்ட் ஆகும். ஸோ இதுதான் வந்து support and resistance. Okay, so இதை பிரேக் பண்ணும் பட்சத்தில் தான் மார்க்கெட் வந்து ஃபர்தராக டவுன் ஆகுறதோ இல்லாட்டி அப் ஆகுறதோ வந்து நமக்கு இருக்கும். ஓகே, இதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா மார்க்கெட் வந்து ரேஞ்ச் பவுண்டாக வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து ஐவியும் வந்து அதிகமாக இருக்குது. At the same time option ப்ரீமியமும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 24,000 ஸ்ட்ரைக்கில் வந்து மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ இப்போ இதில் ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதும் பார்த்துருவோம். ஸோ ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து நான் ஏடிஎம் ஸ்ட்ரைக் வந்து 24,000 வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ இதில் நமக்கு ப்ரீமியம் வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக்கோட ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருக்குது, ஓடிஎம்மோட ப்ரீமியம் எவ்வளோ இருக்குது, அட் the same time ஐடிஎம்மோட premium வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்க முடியும். இது வந்து லைவ் டேட்டாவில் வந்து ஃபெச் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஐடிஎம்மோட பிபி லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 279 கிட்ட இருக்குது. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்டே. ஸோ மண்டே வந்து பார்த்தீங்கன்னா 280 இருக்கக்கூடாது. நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 210லேருந்து 200 இந்த ரேஞ்சில் தான் இருக்கணும். பட் நமக்கு ஈவன் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 பாயிண்ட்ஸ் வந்து ப்ளஸில் இருக்குது. ஸோ ஏன் ப்ளஸில் இருக்குதுன்னா நமக்கு வந்து ஐவி வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால வந்து ப்ரீமியமும் வந்து ஏற்றி வச்சிருக்கிறோம். ஏன் ஐவி வந்து ஏற்றணும் அப்படின்னா, அதாவது நமக்கு இப்போ இந்தியா பாகிஸ்தான் வார் இருக்குது. ஸோ அந்த வாரை பேஸ் பண்ணி ஒரு பேனிக் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒரு பேனிக் that means வந்து அந்த பர்டிகுலர் ஸ்ட்ரைக்கில் வந்து எவ்வளோ ஃபியர், அதாவது பயம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத மீன் பண்ணுறது தான் இந்த ஐவியோட வேலை. ஸோ அப்போ மார்க்கெட் வந்து ஏறுனா பெருசாக ஏறும், அப்படி இல்லைன்னா இறங்குனா பெருசாக இறங்கும் அப்படிங்கிறத மீன் பண்ணுறது தான் இந்த ஐவி. ஸோ இது வந்து இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த பர்டிகுலர் ஸ்ட்ரைக்கில் வந்து நமக்கு மொமெண்டம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஐவியை வந்து ஏற்றி வைக்குவாங்க. ஸோ ஐவியை ஏற்றும் போது ஆப்வியஸ்லி நமக்கு வந்து ஆப்ஷன் ப்ரீமியமும் நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதனால தான் நமக்கு வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இப்போ இந்த மாதிரி ப்ரீமியம் இருக்கும்போது நம்ம வந்து ஒரு ஆப்ஷன் பையராக நம்ம வந்து மார்க்கெட் விட்டு வெளியே இருக்கிறது தான் கொஞ்சம் சேஃபு. பட் ஃபஸ்ட்டு ஒரு 1 hour வந்து பார்க்கலாம். ஓகே, ப்ரீமியம் வந்து குறையுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ரேடை எடுக்கலாம். இன்கேஸ் வந்து பெரிய குறையல அப்படின்னா நமக்கு புட் ஆப்ஷன் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து பெரிய அளவுக்கு வந்து இறங்குறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஸோ நியர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300லேருந்து 500 பாயிண்ட்ஸ் வந்து நம்ம டவுன் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து நடக்கும், நடக்காமல் போகலாம். பட் இந்த மாதிரி ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து அதிகமாக இருக்கும்போது ஒரு ஆப்ஷன் பையராக வந்து நம்ம வெளியே இருக்கிறது தான் நல்லது. ஏன் அப்படின்னா திடீர்னு சப்போஸ் நம்ம எதிர்பார்த்த மாதிரி மார்க்கெட் வந்து அமையலை, அதாவது இறங்கலை அப்படின்னா அப்போ நமக்கு ப்ரீமியம் வந்து டிகே ஹெவியாக இருக்கும். ஸோ ஐவி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பலூனில் வந்து காற்றடிச்சு வச்ச மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து அந்த காற்று வந்து பிடுங்கி விட்டீங்கன்னா அது வந்து வெறும் பலூனாக மட்டும்தான் இருக்கும். அதுக்குள்ளே ஏர் போனால் மட்டும்தான் அதோட ஷேப் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து அந்த காற்றை பிடுங்கி விட்டால் அது வெறும் பலூன் ஆகும்போது ஸோ இதில் இருக்கிற ஐவி வந்து நம்ம மார்க்கெட் வந்து எதிர்பார்த்த மாதிரி நடக்கலை அப்படின்னாக்க அது உள்ள ஏர் வந்து என்ன ஆகும், வெளியே போயிடுச்சுனாக்கா அது வெறும் சப்பையாகிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி ப்ரீமியம் இருக்கும்போது கொஞ்சம் ஒரு ஆப்ஷன் பையராக வெளியே இருக்கிறது ரொம்ப சேஃபு. இது வந்து ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கான மார்க்கெட். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஐவி அதிகமாக இருக்கும்போது ஓகே ரைட். அடுத்தது வந்து ஸோ nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் வந்து 24,000 பிலோ இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்ட் ஆகும். 24,000 அபோவ் இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து பை ட்ரெண்டாகவும் இருக்கும். அதே மாதிரி சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 24,019 அப்படிங்கிறது சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலில் இருக்குது. ஸோ ஆல்ரெடி வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சரை பற்றி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். இந்த வீடியோவோட என் கார்டில் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஆட் பண்ணி விடுறேன். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது வந்து வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது நமக்கு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் கான்ட்ராக்ட்லையும் நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு புட் ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த ஒரு புட் ஆப்ஷன் வந்து இந்த 4 கால் ஆப்ஷனையும் வந்து பார்த்தீங்கன்னா டாமினேட் பண்ணணும். ஸோ அப்படி டாமினேட் பண்ணுச்சுன்னா நம்ம மார்க்கெட் வந்து இறங்குறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். At the same time option premium வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரைட் டைம் எவ்வளோ இருக்குது அப்படின்றதும் பாருங்கள். 24,000ல் வந்து இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம எடுக்கும்போது 279 வந்து இந்தி மணியோட பிபி வந்து வருது. ஸோ இப்போ இவ்வளோ பிபி வரும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நமக்கு வந்து மண்டே அன்னைக்கு 210 வந்து இருக்கணும். பட் அவ்வளோ இருக்கிறத விட நமக்கு இன்னும் ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 பாயிண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ப்ரீமியம் டிகே ஆகுதா இல்லை ஆகாமல் இருக்கா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து வொலாட்டிலிட்டி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ப்ரீமியம் வந்து அதிகமாக இருக்கும்போது இது வந்து ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கான டே, ஆப்ஷன் பையர்ஸ்க்கான டே வந்து கிடையாது. இருந்தாலும் ரிஸ்க் எடுத்து பண்ணுறவங்க ப்ரீமியம் டிகே நடக்கலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ரிஸ்க் எடுத்து பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ nifty யோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24,000லேருந்து 23,762 அப்படிங்கிறது சப்போர்ட் லெவலாகவும், ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24,226 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாகவும் நமக்கு ஆக்ட் ஆகும். 24,000 அபவ் இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகும். 24,000 பிலோ இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து செல் ஆகும் நமக்கு வந்து இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரைக்கோட க்ளோசிங் ப்ரைஸும் வந்து எடுத்துருக்குறோம். ஸோ அப்படி எடுக்கும்போது இப்போ இந்தி மணி வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த இந்தி மணி ஓடிஎம் எது அப்படிங்கிறது நமக்கு தெரியறதில்ல. ஓகே, ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இப்போ ஏடிஎம் வந்து பார்த்தீங்கன்னா 24,000 அப்படிங்கிறது ஏடிஎம்மாக இருக்குது. இது வந்து கால் ஆப்ஷனுக்கும் ஏடிஎம், இது வந்து புட் ஆப்ஷனோட ஏடிஎம். ஓகேங்களா? இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் ஓகே, பட் நிறைய பேருக்கு வந்து எது ஓடிஎம் எது ஐடிஎம் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. இது வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து சொல்கிறேன். இது வந்து கால் ஆப்ஷன், இந்த சைடு வந்து நான் புட் ஆப்ஷன் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ ஏடிஎம் வந்து 24,000 அப்படின்னா ஸோ இங்கேருந்து வந்து மேலே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஎம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பை ட்ரெண்டுக்கு. ஸோ ஏடிஎம்க்கு கீழே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஎம்மாக இருக்கும். ஓகே, ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனுக்கு வந்து செல் ட்ரெண்ட் இல்லைங்களா? ஸோ இது செல் ட்ரெண்டுக்கு மேலே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஎம், அதாவது 24,000க்கு மேலே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஎம்மாக இருக்கும். ஏடிஎம் கீழே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஎம்மாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து கால் ஆப்ஷனுக்கு ஐடிஎம் எது ஓடிஎம் எது அப்படிங்கிறது ஃபைண்ட் அவுட் பண்ண தெரியணும். At the same time put ஆப்ஷனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஎம் எது ஓடிஎம் எது அப்படிங்கிறதும் அனலைஸ் பண்ண தெரியணும். ஸோ இதில் வந்து ஒரு சிம்பிள் கால்குலேஷன் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ 24,000 அப்படிங்கிறது நம்ம ஏடிஎம்மாக எடுத்துக்கிறோம். ஸோ ரெண்டு ஐடிஎம் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஐடிஎம் கால் வந்து பார்த்தீங்கன்னா 23,900, ஐடிஎம் புட் வந்து பார்த்தீங்கன்னா 24,100 அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இது ரெண்டு ப்ரீமியத்தையும் வந்து கூட்டிக்கோங்க. ஸோ கால் ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா 290, புட் ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து 283 அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இது ரெண்டுத்தையும் வந்து கூட்டிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 573 ரூபா வந்து இருக்குது. ஓகே, ஸோ அந்த 573 ரூபாவில் நமக்கு இன்ட்ரென்சிக் வேல்யூ எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஸோ 24,000லேருந்து 23,900 வந்து பார்த்தீங்கன்னா 100 இருக்குது.
ஸோ அதுவே வந்து 24,000லேருந்து 24,100 வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 100 ருபீஸ் வந்து இன்ட்ரென்சிக் வேல்யூ இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 200 இருக்குது. ஸோ அந்த 200 ருபீஸ் வந்து மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா ரிமைனிங் இருக்கிற டைம் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 373 வந்து வருது. ஸோ நமக்கு வந்து இண்டி மணியில் இருக்கிற டைம் வேல்யூ வந்து இவ்வளோ இருக்குது. ஓடிஎம்மோட ப்ரீமியமும் வந்து கால்குலேட் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து இந்த ப்ரீமியம் வந்து வரணும். ஓகேங்களா? ஸோ கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஎம் 172, புட் ஆப்ஷனோட ஓடிஎம் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 202. ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னா நமக்கு வந்து ஓடிஎம்ல பொறுத்த வரைக்கும் நமக்கு டைம் வேல்யூ வந்து இருக்காது. ஸோ நமக்கு இண்டி மணியில் இருக்கிற டைம் வேல்யூ தான் ஓடிஎம்க்கு வந்து கொடுப்பான். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்தையும் வந்து கூட்டுங்க. ஸோ 374 ரூபா வந்து வருது. ஓகே, ஸோ இந்த ப்ரைஸ் தான் நமக்கு வந்து இந்த இண்டி மணியில் இருக்கிற டைம் வேல்யூ ஓடிஎம்க்கு வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறத நீங்கள் லாஜிக்கலாக வந்து புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து எடுக்கிறோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்குறேன். ஸோ லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.